கவிராஜ் அவர்கள் இன்றைய தலைமுறைக்கு சிறந்ததொரு விழிப்புணர்வு கருத்துக்களை எல்லா நாடகத்திலும் நான் கவனிச்சிருக்கேன். இன்றைய தலைமுறைக்கு தேவையான விழிப்புணர்வு கருத்துக்களை தெள்ள தெளிவாக நாடகத்துறையில் தனக்கென தனிப்பாணி நடையோடு செயல்படுகிற அவர்களை பாராட்டி, நாடகத்தில் மேலும் பிற மொழி கலவாமல் தமிழ் மொழியிலேயே சிறந்த முறையில் நாடகத்தில் நடிக்கக்கூடிய அண்ணன் கவிராஜ் அவர்களை பாராட்டி, ராமச்சந்திரன் வங்கி மேலாளர் என்னால் சென்ற இந்த பாராட்டி இந்த அன்பளிப்பை வழங்குகிறேன்.
நன்றி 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 நன்றி. அன்பளிப்பு வழங்கிய வங்கி மேலாளர் ஐயா அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும் நன்றி. உளமார்ந்த வணக்கம். உலகத்திலே சிறந்த மொழி தமிழ். எம்மொழியும் கற்போம் நாம் வாழ்வதற்கு, நம்மொழி கற்போம் நம் சுவாசிப்பதற்கு. இந்த உயிர் எவ்வளவு முக்கியமோ அதைவிட மேலானது நமது மொழி, தாய்மொழியான தமிழ். அதனால தான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் மீசை கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவருங்கேளிர் தீதும் நன்று பிறதர வாராய் என்றார் கணியன் பூங்குன்றனார். எத்தனையோ எண்ணற்ற தியாகிகள் இந்த தமிழுக்கு இந்த மண்ணுக்கு மொழிக்குமாக பாடுபட்டிருக்கிறார்கள். அத்தனை பேரையும் மறந்துவிடக் கூடாது. வீட்டில் பிறந்த நாள் விழா கொண்டாடும் போது குழந்தைகளுக்கு ஒரு மரக்கன்று நடுவதற்கு சொல்லிக் கொடுங்கள். அரசாங்கம் மரம் நட சொல்லுது, வீட்டுக்கு ஒரு மரம். நான் சொல்றேன், வீட்டுக்கு ஒரு மரம் இல்லை, வீட்டில் எத்தனை பேர் இருக்கமோ அத்தனை பேரும் மரம் நடணும். அதுலேயும் சாதாரண மரம் மட்டும் நட்டா போதும், அந்த மரத்தில் பழங்கள் இருக்கணும், காய்கனிகள் இருக்கணும், பறவைகள் கூடு கட்டணும். அப்படி கட்டினால்தான் அது இயற்கை. அதுதான் மழை தரும். மழை தர வேண்டும் என்றால் மரம் இருக்க வேண்டும். மரங்கள் இல்லை என்றால் பறவைகள் இல்லை. பறவைகள் அழிந்து விட்டால் மனித சமூகம் 25 நிமிடங்களிலே அழிந்து விடும் என்பது விஞ்ஞானிகளுடைய ஆய்வு. ஆகையினால் தயவு செய்து பிறந்தநாள் விழா எப்படி கொண்டாடணும்? அடுமனைங்கிற பேக்கரியில் போய் ரொட்டியை வாங்கிட்டு வந்து மெழுகுவத்தியை குத்தி அதில் பற்ற வச்சு நம்மளோட பிள்ளைகளை ஊதி அணைக்க சொல்றது பிறந்த நாள் விழா அல்ல. அதை செய்யக்கூடாது. அது கலாச்சார சீரழிவு. ஒரு விளக்கை ஏற்றி வைக்கணுமா அணைக்கணுமா?
ஏற்றி வைக்கணும்.
ஏற்றித்தானே வைக்கணும். நம்மளோட பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வருதுன்னா அழகாக புத்தாடை உடுத்தி இனிப்பு வழங்கி கோயிலுக்கு கூட்டி போங்க. யாராவது இல்லாத ஏழைகளுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கள். அந்த குழந்தையால் ஒரு மரக்கன்று நட்டு வையுங்கள். விளக்கை அணைக்க வைக்காதீங்க, விளக்கை ஏற்றி கொண்டாடுங்கள். அதுவே வாழ்க்கையில ஒளி தரும். இந்த உலகத்தில் பஞ்சபூதம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுல நெருப்பு தனித்துவம் வாய்ந்தது. நெருப்புக்குள்ள எந்த பொருளை போட்டாலும் நெருப்பு நெருப்பாவே மாத்திக்கிட்டே இருக்கும். கடைசியா சாம்பலா போயிடும். ஆலமரம், முங்க மரம், புளிய மரம், வேப்ப மரம், மாமரம், பலாமரம், எண்ணற்ற மரம் செடி கொடிகள் இருக்கு. அத்தனையும் நின்னா மரம், விழுந்தா விறகு. மரம் எல்லாம் நின்னாத்தான் மரம், விழுந்தா விறகு.
ஆமாம், விறகு.
அதுல எல்லா மரமும் விறவாகிறது இல்லை. சில மரங்கள் நின்னாலும் மரம், விழுந்தாலும் மரம் என்பதை என் அறிவியல் சிறந்த பெரியோர்கள் சிந்திக்கணும். என்னையா வீட்டுல உத்தரம் தேக்கு, என்னையா கட்லு சந்தனம், நிலம் வச்சிருக்கல என்ன மரம்?
தேக்கு.
வேம்பு, கோங்கு, படாக்குன்னு சொல்றோம்ல, சன்னல் என்ன சந்தனம் அப்படின்னு மரத்துக்கு பேர் இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா அது விழுந்தாலும் மரம், நின்னாலும் மரம். அது போலத்தான் சில மனிதர்கள் நின்னாலும் மனிதர்கள், விழுந்தாலும் மனிதர்கள். அதனாலதான் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று தத்துவம் சொல்லுகிறது. அந்த வகையில் நின்னாலும் மனிதராக நின்றார், விழுந்தும் மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் சித்தராக நமது பசும்பொன் ஐயா. அதுபோல நல்ல கொள்கைகளை, நல்ல தத்துவங்களை, நல்ல கலாச்சாரத்தை, நல்ல பண்பாடுகளை நாளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டியது கடமையும் பொறுப்புமாகும். ஆகையினால தமிழ் நம்ம நாட்டில் மிகவும் என்ன அரிதாகிவிட்டது. 5 லட்சம் இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை. இன்னைக்கும் பாருங்க, தொடர்வண்டி நிலையம்னு ஒன்று இருக்கு தெரியுமா? தொடர்வண்டி நிலையம், அழகர் தொடர்வண்டி நிலையம் என்ன அது?
ஆமா ஆமா. ரயில் ரயில்
ரயில் போட்டி. ரயில்னா தான் தெரியும். அங்கே போய் பாதி டிக்கெட் அந்த சீட்டு பதியலாம்னு போனால் அங்கே இந்திக்காரன் உட்காந்துட்டு படுத்துறாங்க.
ட்ரெயின்.
நேற்றெல்லாம் நான் பட்டிருக்க பாடு. தமிழ்காரன் பக்கத்தில் அந்த பக்கம் நிற்கிற இது நிலை எவ்வளோ பெரிய அவல நிலை. தமிழ்நாட்டில் தமிழருக்கு வேலை வந்தது, நீங்கள் தமிழை கற்றுக்கணுமா வேண்டாமா? அவங்களுக்காக நம்ம படிக்க வேண்டியிருக்கு. எப்படி மாறி இருக்கிறோம் பாருங்க, எவ்வளோ பெரிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுபோல் அந்த தொடர்வண்டி நிலையம் மட்டுமில்லை, இங்கே இருக்கிற அரசு பணிகளில் எல்லாத்துலேயுமே இந்திக்காரர்கள். நாட்டில் 1.5 கோடி பேர் வந்துட்டான். நாளைய தலைமுறையை வாக்கை நிர்ணயிக்கிறது அவனாத்தான் இருக்க போகுது. இந்திக்காரன் ஒருத்தன் தடுமாறி விழுந்து செத்து போனான் சென்னையில் பள்ளிக்கரணையில். 1000 பேர் இந்திக்காரன் போராடுறேன், போலீஸ்காரன் மண்டையை உடைச்சிட்டாங்க. ஆனால் தமிழன் கீழே விழுந்துட்டா போய் என்னன்னு கேட்க நாதி இல்லை. எப்படி இருக்கும் பாருங்க நம்ம சிந்தனையும் செயல்பாடுகள். சரியா? எது சரி? நாளைய தலைமுறையை கருணையோடு, ஈகை குணத்தோடு, சாந்தம், பொறுமை, அத்தனை குணங்களும் நம்மகிட்ட இருந்தது. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை இருக்கு. உலக நாடுகளெல்லாம் தமிழை கொண்டாடுது. யார் வீட்டில் தமிழ்ல பேர் வச்சிருக்கிறோமா? வைக்க வேண்டியது அழகு மொழி. அதுல ஒரு அழகு இருந்தது, அதனால வடமொழியை கொஞ்சம் கலந்தார்கள், அதுக்கு பேர் மணிப்பிரவாள நடைன்னு வந்தது.
ஆமா,
சரி, தீர்க்கலாம், தப்பு இல்லை. ஆனா சுத்தமா எல்லாமே அது கலந்துட்டா அது பேராக முடியுமா?
அதை கலந்துட்டேன் அது.
அது சரியாக இருக்குமா என்பதை அறிவிற் சிறந்த என் தமிழ் அறிஞர்கள் பெருமக்கள் சிந்திக்க வேண்டும். நாளை எல்லாம் பாருங்க, பிள்ளைய ஊரா இப்படியே தான் இருக்கேன்.
ஆமா, செல்லுல.
பாதி சாமத்துல கூட பாருங்க, எந்த பிள்ளையாவது நிமிந்து அப்பா தாட்ட பேச இந்த 2 பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க.
இந்த ரெண்டு பேர்.
பயிலுக்கு எப்படி இருக்காங்க பத்தியெல்லாம்? என்ன இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது.
ஆமா, தெரியல.
இங்க என்ன நடக்குதுன்னே நீங்க அப்போவெல்லாம் பிள்ளைய அழுதுச்சுன்னா படக்குன்னு தாத்தா பாட்டி அக்கா தங்கச்சின்னு தூக்கி தாலாட்டு பாடி பிள்ளை இருந்தா நிலாச்சோறு ஊட்டி மரம் செடி கொடைகளை காட்டி அப்படித்தான் பிள்ளைகளை அமர்த்தணும். இன்னைக்கு பிள்ளைய அழுகுதுன்னா படக்குன்னு செல்போனை எடுத்து கொடுத்துட்டு ஆத்தா வாட்டில் வேலை வேலை. அது என்ன, அது செல்போனை பறிச்சுதான் ஒரு ஆத்தா மண்டையை உடச்சிட்டானே ஒரு பையன். இதில் எப்படி இருக்கு பிள்ளைய ஆத்தா மாருக்கு எப்படி வளர்க்கணும்?
ஆமா,
நம்மெல்லாம் எப்படி வளர்த்தோம்? 5 வயசுல பிள்ளை சொல்கிறேன் எங்கள் அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்கள் அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்கிறேன்.
ரொம்ப தங்கமானவர்.
10 வயசானு சொல்கிறேன் எங்கள் அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்பா கத்துவார், புத்தி சொன்னா பிடிக்கல.
ஆமா
15 வயசுல போய் அவங்க அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா ஓ வீட்டுக்காரர் சொல்லி வை, தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடுறாரு, நாளைக்கு நல்லா தெரியாத ஆமா சொல்லிவிட்டேன்றேன்.
ஆமா,
அப்புறம் 20 வயசானு அவங்க அம்மா பார்த்து தலையில் அடிச்சுக்கிறாங்க பிள்ளைங்க, எப்படிம்மா அந்த ஆளை கட்டிட்டு விடுவோம் பண்ண, ஐயோ கடவுளே லூஸ் மாதிரி தர்றாராம்.
அப்படி சொல்றாங்க.
அப்புறம் 30 வயசானு சொன்னாங்க, எங்கள் அப்பாவோட பேசுறதே இல்லைங்க, ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம்ங்கிறேன், அந்த ஆள் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். மண்டையில் முடி வெட்டிட்டு வாங்கடானா கோடு போட்டு ரோடு போட்டு நாகரிகம் அதுக்கு பேர், பண்பாடு அதுக்கு பேர், இல்லை கலாச்சாரம் அதுக்கு பேர். முடி அலங்காரம் என்பது முடி அலங்காரம் என்பது முக அழகை காட்டன அலங்கோலமாக திருதுக பிள்ளைங்க. கேட்டா நாகரிகம்னு ஒத்த வார்த்தை. நீங்கள் நினச்சி பாருங்க, பெரிய பிள்ளைய செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு அம்மா ஒரு சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் கோடு ஓட்டு கூட்டிட்டு வர, என் பிள்ளை கோடு ஓட்டே ஆகணும்னு அடம் முடிச்சு, அந்த கோடு எதுக்குன்னு அந்த தாய்க்கும் தெரியாது, அந்த பிள்ளைக்கும் தெரியாது.
ஆமா
எப்படி மாறி இருக்கிறோம் பாருங்க. எது சரின்னு உணர்ற பக்குவம் நமக்கு இல்லையே. ஏன் வந்தது இது, எங்க இருந்து வந்ததுன்னு யோசிச்சோமா? நீங்க 40 வயசானா கல்யாணம் ஆகி 4 புள்ள விட்டு வந்துருமா? அப்ப சொல்லுவேன் பாருங்க, அந்த பிள்ளைய படுத்துற பாட்டில் ஏன்டா அந்த பாடுபடுத்துறிய, அந்த காலத்துல அவளை வறுமையிலையும் எங்களெல்லாம் எங்க அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியுமா அப்படின்னு எப்ப சொல்றேன்?
ஆமா, அப்படின்னு.
40 வயசுல. 5 வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்கறதுக்கு 35 வருஷம் இடைவெளி தேவைப்படுது. இது யதார்த்தம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோடு இருந்தா இக்கரையும் பச்சை என்ற அக்கறையோடு இருப்போம். யதார்த்த வாழ்க்கைக்கு சிறந்தது வாழ்க்கை தான். நீங்க வீட்டுல எல்லாம் தாத்தா பாட்டி இருக்க முடியாதுன்னு நினைக்குது.
ஆ,
கல்யாணம் பண்ணி வரும்போதே தனி குடுத்தனம் போகணும்னு நினைக்கிது ஒரு கூட்டம்.
ஆமாம்
அதை விட பெரிய கொடுமை, பேர பிள்ளைகளை கூப்பிட்டு தண்ணி தாடாம மட்டும் தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னு தாத்தாவோ பாட்டியோ எந்திரிக்க முடியாமல் சொன்னால் ஊருக்கே வருது, உனக்கு என்ன வரலையாங்கிற சாகலைன்னு சொல்கிறாங்களே, எங்கே போய் சொல்கிறது?
அப்படின்னு கேட்க
எவ்வளோ பண்பாடு இருந்தது, எவ்வளோ கலாச்சாரம் இருந்தது, என்ன இருக்குது நம்மகிட்ட? கோவணம் கூட மிஞ்சலை. என்ன யோசிக்கிற நம்ம? இந்த உலகம் உருண்டேன்னு யார் சொன்னது? கலிலியோன்னு படித்தோம். அதுக்கு முன்னால் யாரும் சொல்லலையா? என்ன அறிவு சேர்ந்த பெரிய இன்னும் அந்த தம்பி ரெண்டு அந்த செல்போனை கீழே வைக்கல, இங்கே நாடகம் நடக்குது. ஆனாலும் அதுக்கு வரல அவங்க ரெண்டு பேர். இங்கே இருந்தால் தொந்தரவு இல்லாமல் அதை பார்த்து விளையாடலாம்னு உட்காந்துட்டாங்க. இன்னும் எப்படி பயிற்சி பாருங்க.
அதான் அந்த மாதிரி.
ஆனால் கலிலியோ தான் இந்த உருண்டைன்னு கண்டுபிடிச்சாருன்னு நினைச்சான். அவர் மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். யாரு? வள்ளுவர் சொன்னார்ல, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், சுழலுவது எது?
ஆமாம்
உருண்டை. உருண்டை சுழலுதுன்னா அந்த உலகம் உருண்டைன்னு அப்பயே பாடிட்டார் வள்ளுவர். அதுக்கு முன்னால நமது ஆன்மீகம் சொல்லிருச்சு, மச்சா கூர்மா ராம வராக மூர்த்தின்னு ஒரு அவதாரம் இருக்கு மகாவிஷ்ணுவுக்கு.
ஆமாம்
அந்த பெருமாள் கோயில் போனீங்கன்னா தெரியும், வராகமூர்த்தி முகத்துல ரெண்டு கொம்பு இருக்கு, அதுக்குள்ள ஒரு உருண்டை இருக்கு, அதுதான் இந்த உலகம்னு சொல்லி வச்சுச்சு. ஆனா அதை கொண்டு போய் சேர்க்க இந்த மக்களுக்கு யாருக்கு நேரம் இல்லை.
ஆமாம், அதான் அதெல்லாம் உண்மைதான்.
எப்படி ஆயிட்டான்? நெசந்தானே? எல்லார் வீட்லயும் விதை நெல் வச்சிருந்தீங்கல்ல, பட்டறை கட்டி. இப்ப இருக்கா உங்கள்ட்ட விதை நெல்?
ஆமாம்.
ஏன் குளுமைன்னு ஒன்று கட்டி வச்சிருந்தோம், குருதுன்னு ஒன்று, குதிர்னு ஒன்று கட்டி வச்சிருந்தோம், பத்தாயம்னு சொல்லி வச்சிருந்தோம். விதை நெல்லை அடுக்கு பானையில தேடு, மருத்துவத்தை அஞ்சரைப்பட்டில தேடுன்னு சொல்லி வச்சாங்க. இருக்கா இல்லையா? இருக்குல்ல. ஆனா இன்னைக்கு இருக்கா விதை நெல்? ஏன் இல்லை உங்கள்கிட்ட? உங்கள்கிட்ட இருந்த விதை நெல் ஏன் இன்னொருத்தர்ட்ட போச்சு? நம்மகிட்ட இருந்த விதை நெல் இன்னொருத்தர்ட்ட போனதுக்கு எவன் காரணம்னு யாராவது யோசிச்சலா? எதை கண்டதே சரி போனதே சரி, எவன் சொன்னாலும் கேட்கறது. 79 ஆண்டு சுதந்திர இந்தியா ஒன்றும் இல்லாமல் வந்து நிற்கிறான். ஏன்? யார் காரணம்? விதை நெல் நம்மகிட்ட இல்லை. யூனியன்ல வாங்குறீல, வாங்குற நெல் விதை நெல்ல ஒரு வருஷம் போட்டு மறு வருஷம் அள்ளி வச்சு மறு வருஷம் விதைச்சா முளைக்குமான்னா முளைக்கல. அப்ப என்ன முடிவு பண்ணிட்டேன்? இந்த உலகத்துக்கு சோறு போடுறாங்க ஆத்தாளுங்க அப்பனும் காலம் பூரா அவன்கிட்ட கையேந்த விட்டுட்டேன். கையேந்திரதெல்லாம் பிரச்சனை இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை விதை நெல்லுக்கு விலை அவன் நிர்ணயம் பண்றேன், போடுற உரத்துக்கு விலை அவன் நிர்ணயம் பண்றேன், களை எடுக்க களை கொல்லி வாங்க அத்தனைக்கு விலை இருக்கு, நிலத்துக்கு வரி வாய்தா காட்டுறான். ஆனால் என் விவசாயி வெம்பாடுபட்டு உழைச்சு கொண்டு போய் விற்க போன நெல்லுக்கு விலை விவசாயி சொல்ல முடியல. வந்தவன் சொல்றேன், உன் நெல்லுக்கு விலை விலை தான் கொடுத்துட்டு போனோம். எப்படி மாறி இருக்கு இந்த நாடு? எப்படி மாறி இருக்கு இந்த பொருளாதார கொள்கை? எப்படி இருக்கு இந்த திட்டம்? எது சரின்னு யாராவது யோசிச்சோமா? கோயில்ல தமிழ் இல்லை, வீட்டில் தமிழ் இல்லை, நாக்கில் தமிழ் இல்லை, நாட்டில் தமிழ் இல்லை. வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேரெல்லாம் நம்மோட பிள்ளைகளுக்கு வச்சிருக்காங்க. காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ், சிவாஜி அப்படின்னு பேர் இங்க இருக்கு. எவனாவது வடநாட்டுக்காரன் நம்ம முத்துராமலிங்க தேவர், மருதர் பேரு, வீரமங்கை வேலுநாச்சியார் பேரு, காமராசர், பாரதி, வ.உ. சிதம்பரம், யார் பேரையாவது வடநாட்டில் கேட்க முடியுமா, பார்க்க முடியுமா? இல்லையே. அவன் தெளிவா இருக்கேன், நீங்க ஏன் இப்படி ஆனீங்க? வந்தவன் போனவெல்லாம் நம்ம புரடியில் அடிக்கிறான் தமிழ் பேசாதேன்னு. தமிழுக்கு மகத்துவம் இல்லை. ஆனால் நம்மளுடைய மனம் எதை கொண்டாடுகிறது, எப்படி வாழ்கிறோம், நாளைய தலைமுறைக்கு என்ன விட்டு வைக்க போறோம் என்னங்கிறத தயவு செய்து சிந்தியுங்கள். காலதாமதம் காரியத்திற்கு கேடு. நேர பற்றாக்குறைவின் காரணமாக வருகிறான் காவலன், அதுலையும் சண்முகம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவோமா? அஞ்சரை வைங்க பாப்போம். என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு, என்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
பூவெடுத்து ஒரு மாலையிடு, வெளி நீர் தெளித்து
ஒரு கோலமிடு உன்னை தானே.
மலரில் கதவு ஒன்று திறக்கின்றதா?
மௌனம் வெளியேற தவிக்கின்றதா?
பெண்மை புதிதாக துடிக்கின்றதா?
உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா?
முத்தம் கொடுத்தாளே இதழ் முத்து குளித்தாளே,
முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே.
இரவுகள் இதமானதா? கட்டி பிடித்தால் தொட்டு இழுத்தால் வெக்கம் என்ன சத்தம் போடுமா?
கத்தாழம் காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, கத்தாழம் காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளே வாக்கப்பட்டு போறவளே, வண்டி மாடு கட்டி வச்சு முன்னே போதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மரம் பின்னே போதம்மா.
வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, இது யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
தென்னை இளம் கீட்டினிலே தென்னை இளம் கீட்டினிலே தாலாட்டும் தென்றலது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, தென்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
உன்னை சொல்லி குத்தமில்லை, என்னை சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலம் ஐயா, கடவுள் செய்த குற்றம் ஐயா, கடவுள் செய்த குற்றம் ஐயா. கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் வண்ண தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு நீ அம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை விட்டு இன்னொரு பெண்ணை உள்ளம் ஏற்குமோ? நம்மை பிரிக்கும் சக்தியே இங்கு எங்கோ இல்லை, காத்த புடிச்சு கையிலே வைக்கும் ஆளும் இல்லை, கட்டு காவல் மீறியாமல் ஓடுதே. சின்னம் சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து அதை சொல்லுதம்மா சின்னம் சிறிய
வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா. ஒத்தையடி பாதையிலே ஒத்தமாக போகையிலே காலடியோ மண்ணு மேலே, அம்மாடியோ கண்ணடியோ பொண்ணு மேலே.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்ல.
அவனை நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அம்மா அப்பா யாரும் இல்ல.
ஆண்டவனும் ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
இந்த ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா, இந்த ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு யாரோ வச்ச தென்னு
ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச நம்பி இருக்குது மண்ணு தானாக.
தானாக வளர்ந்த மரம் தானம்மா.
ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா, ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும், இன்னும் இன்னும் நூறாண்டுகள் வாழ வைக்கும் ஆப்பநாடு மக்கள் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக
முத்துக்கு முத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. பாடியாச்சு. பாட்டை கேட்டு கொஞ்ச நேரம் மகிழ்ச்சி. எது உலகத்துல நிரந்தர இன்பம்? எவ்வளவு விஷயங்களை சொன்னேன், அதுக்கு கைதட்டலை. பாடின பாட்டு இப்படியே பாட்டை போட்டு நம்மளை இங்க எடுத்து நம்மளை பூரா பாட்டை கேட்க வச்சு அவன் பார்க்குற வேலையை பூரா பார்த்துட்டாங்க, தெரியுமா இல்லையா? ஆனாலும் நம்ம எல்லாத்தையும் வீராப்பு பேசிட்டு விட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன வச்சிருக்கிறோம் நம்ம? என்ன வச்சிருக்கிறோம்னு யோசிங்க. எதுவும் இல்லை. எதையும் சுதந்திரமா இங்கே செய்ய முடியாது. கேரளாவில் பட்டாவில் இருக்கிற இடத்துல ஒரு குச்சியை ஒடிக்கணும்னாலும் அரசாங்க அனுமதி தேவைப்படுது. இருக்கு. இங்கே இருக்கா இல்லையா? ஏன் இல்லை? அப்ப ஏன் இப்படி ஆனோம்? மரம் இல்லைன்னா கிடையாதுங்கிற வாழ்க்கை தத்துவத்தை புரியாத நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? சரி, நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, ஆரமண கோழி முட்டை அம்மிக்கலை உடைக்க. அதனால வருகிறார் சண்முகம், அவரை சந்திப்போம். சுந்தரம் நிறைந்த தொம்பும் புன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள்?
சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த மங்கைகள் இந்த உலகிற்கென் வந்தாள்.
அந்தரம் மிகுந்த தேவர் துந்துமி முழங்க வரும்,
அந்தரமே கொண்டு தேவ துந்தி முழங்க மாறும்.
இந்திரன் வழங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறைந்த தும்பும்
பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள் வந்தாள்?
வந்தாள்.
வருகிறார் காவலன், அவர் சந்தித்தார் கழகத்திற்கு வழி கிடைக்கும். நான் வரும்போது மணி 2.
ஆமா,
நாடக உலகம் எப்படி மாறி இருக்க பத்தியலா? அப்ப எதை சொல்றது இந்த மக்களுக்கு?
முன்னாடி 1 மணிக்கு வந்தாங்க.
காலத்தோட வந்து ஒரு 1 மணிக்கு, நான் 12 மணிக்கெல்லாம் வந்திருக்கேன். 12:30க்கெல்லாம் நாரதர் வந்திருக்கிறேன். 12:30க்கு நாரதர் வந்து, அப்புறம் 1 மணிக்கு நாரதர் வந்து, 1:30க்கு நாரதர் வந்து, 2 மணிக்கு நாரதர் வர்ற அளவுக்கு மாறிட்டோம். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும்னா நேரம் கிடைக்கல. எதெல்லாம் தப்பா இருக்கோ அதை ரசிக்க ஒரு கூட்டம் இருக்கு. நீங்க நல்லதை விரும்புற ஒரு கூட்டம் இருக்குன்னா கெட்டதை ரெண்டு விதம் இருக்குல்ல இங்க எல்லாத்தையும். அதனால என்ன பாத்தீங்களா இல்லையா? பாத்துக்கிறோமா இல்லையா நடக்கிற அத்தனை கூத்தையும்?
ஆமா, பார்க்கணும்.
அதனால தானே சங்கத்தில் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. ஆனாலும் பாருங்க, திருத்துறதுக்கு திருந்து அவரவர் மனசுல வரணும் ஒரு மாற்றம். அந்த மாற்றம் தான் சரியாக இருக்கும். எதை சொன்னாலும் கேட்கவே முடியாதுன்னு கருவறையிலே சத்தியம் பண்ண மாதிரில இருக்கு. நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும் காட்டும் குடியிற் பிறந்தவருடைய வாய்ச்சொல். ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்? 10 மாசம் தாயார் சுமக்கிறா.
10 மாசம். ஆமா,
10 மாசத்துல பிறக்கிற பிள்ளைக்கு 12வது மாசம் தான் ஒரு வயசு கணக்கு போடுறான். எப்படி அது? 10 மாசத்துல குழந்தை பிறந்துருது, அப்புறம் 12வது மாசம் தான் ஒரு வருஷம்னு பிறந்த நாள் கொண்டாடுறோமே, என்ன கணக்கு? ஏன்னா அம்மா மட்டும் பொறுப்பு இல்லை, அப்பாவுக்கும் பொறுப்பு இருக்கு.
பாவம் பொறுப்பு இருக்கும்.
ஏன்னா அப்பா 2 மாதம் சுமக்கணும், அம்மா 10 மாதம் சுமக்கணும், மொத்தம் 12 மாதம். அப்பா 2 மாதம் என்ன சுமக்கிறாரு? பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராவரநாதம், அமர்நாதம்ங்கிற ஐவகை நாதம். நாதம் என்ற விந்து வடிவத்திலே கருவிலை சுமக்கிறார். ஆண்கள் சுமக்கிறார்கள். ஆணுடைய கருவில 2 மாசம் இருக்கணும் அந்த வீரியம். ஒரு நாள் தாயோட கருவறைக்கு போகுது, 3வது நாள் தைலமா இருக்கு, 7வது நாள் மலர்ந்திருக்கு, 30வது நாள் முழு பிண்டமாகுது, 2வது மாதம் தலை உண்டாகுது, 3வது மாதம் வயிறு உண்டாகுது, 4வது மாதம் பாதம் உண்டாகுது, 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது, 6வது மாதம் ஜீவன் உண்டாகுது, 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது, 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது, 9வது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகுது, 10வது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது. இதுதான் ஆன்மீகமும் அறிவியலும். இது எல்லாம் ஒத்து போச்சு. நீங்க 6வது மாசம் குழந்தைக்கு நினைவாற்றலுங்கிற உயிர் வந்துருது. 7வது மாசம் வளகாப்பு கொண்டாடுறோம். ஏன் வளகாப்பு கொண்டாடணும்? ஏன் கொண்டு வந்த அந்த நிகழ்ச்சியை? ஏன்னா கருவில் இருக்கிற குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும்னா தாய் சந்தோஷமா இருக்கணும். அந்த பிள்ளைக்கு நிறைய மங்களகரமான மாலை சூட்டி, சந்தனம் பூசி, வளையல் சூட்டி, புத்தாடை உடுத்தி, அந்த பொண்ணுக்கு நிறைய சோறுகளை வடித்து இனிப்பாக சர்க்கரையாக கொடுத்தா அந்த புள்ள மகிழ்ந்தால் உள்ள இருக்கிற குழந்தையும் மகிழும். அதைத்தானே கண்டுபிடிச்சேன்.
ஆமா, மண்ணில் ஆமா,
அதனாலதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அவர் நல்லவராவது தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. தாயை போல புள்ள நூலை போல சேலை சொல்லுவாங்கல்ல.
நூலை போல சேலை.
தாயை தண்ணி தொல்லை பார்த்தா பிள்ளைய வீட்டில் பார்க்கணும் பழமொழி உண்டு. இதெல்லாம் என்ன காரணம்? ஏன் நாளைய தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கல? ஏன் சொல்லிக் கொடுக்குற நினப்பு இல்லை? நிறைய வேதனையா இருக்கு எனக்கு. என்ன காரணம் தெரியுமா? அப்படின்னா 6வது மாதம் குழந்தையை சுமக்கிற தாய்மார்கள் வீர வரலாற்றுக்களை படிக்கணும், நல்ல சங்கீதம் கேட்கணும், நல்ல புத்தகங்களை படிக்கணும், இந்த கோயில்களுக்கு போகணும். அதை விட்டுவிட்டு வீட்டுக்கு வீடு தொலைக்காட்சி பெட்டின்னு ஒன்று வந்துருச்சு. அதுல சீரியல்ங்கிற நாடகத்தை போது அதுக்கு முன்னால உட்காந்து அழுதா அந்த பிள்ளையும் அழுதுகிட்டே தான் இருக்கும். புள்ள தூங்கும், தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் அழுதா வயிற்றுக்குள்ள புள்ள அழுகும். தாய் எப்படியோ அப்படித்தான் புள்ள. அதனாலதான் மண்ணை போன்று பலரக்கூடிய பயிர் காட்டும், நிலத்தில் கிடந்தமை கால் காட்டும், காட்டும் குடியில் பிறந்தவரோட வாய்ச்சொல். நம்ம நினைச்சா எதையும் சாதிக்கிற வல்லமையும் இயற்கை பேராற்றலும் நம்மகிட்ட இருக்கு. ஆனா அதை விரும்பல, அதை சொல்லி கொடுக்கல. இங்க எல்லாம் ஓட்டுக்கு ஆள் சேர்க்கிற கதையாத்தான் இருக்கு. நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கலை உடைக்கும். வருகிறார் சமூகம், அவரை சந்திப்போம். யார் சிக்கல் சமூகமா அப்படின்னு பார்ப்போம்.